Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமான எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். 100 ஆண்டுகளுக்கு பின்னாடி முதல் சந்திர கிரகணமானது மார்ச் 25ஆம் தேதி அன்னைக்கு வரப்போகுது. இந்த சந்திர கிரகணத்துடைய தாக்கம் விளைவுகள் வந்து பயங்கரமாக இருக்க போகுது. காரணம் என்னன்னா, இந்த நாள் அன்னைக்கு நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. என்ன விஷயங்கள்னு பார்க்கும்போது பங்குனி உத்தரம், பௌர்ணமி, ஹோலி இதெல்லாம் சேர்ந்து வந்திருக்கு. அதனால தான் இது ஒரு பயங்கரமான நாளாக கருதப்படுது. இந்த பயங்கரமான நாளில் சந்திர கிரகணம் நடைபெறுவது 100 ஆண்டுகளுக்கு பின்னாடி நடக்குது. இந்த மாதிரி சந்திர கிரகணம் நடக்கக்கூடியதுனால விளைவுகள் வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வாழ்க்கையில் பயங்கரமாக இருக்கும். அதில் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு பக்கம் அதிர்ஷ்டமானது இந்த கிரகணத்தினால உருவாயிருக்கு. பணமழை வந்து பொழியும் என்று ஒரு சில ராசிக்காரங்களுக்கு கிரகணத்துடைய விளைவு உருவாயிருக்கு. எந்த ராசிக்காரங்களுக்கு பணமழை பெற போறீங்க அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நடக்கக்கூடிய இந்த கிரகணம் வந்து நல்ல கிரகணமாக இருக்குமா இல்லையா என்பதையெல்லாம் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. வாங்க, கிரகணத்துடைய விளைவுகள் என்னங்கிறத உங்கள் ராசிக்கு இருந்தால் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்து மதத்தில் கொண்டாடப்படக்கூடிய எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதில் இந்து மதத்தில் முக்கிய பண்டிகையாக கொண்டாடப்படுவது ஹோலி. இந்த ஆண்டு மார்ச் 25ஆம் தேதி அன்னைக்கு திங்கட்கிழமை வருகிறது. பஞ்சாங்கத்தின்படி ஹோலி என்று சந்திர கிரகணம் ஏற்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு மார்ச் 25ஆம் தேதி காலை 10:23 மணி முதல் மாலை 3:02 மணி வரை சந்திர கிரகணமானது நிகழ இருக்கு. இதுவே இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம். இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் இந்தியாவில் காணப்படாது. எனவே சூத காலம் இந்தியாவில் செல்லாது. இருந்தாலும் தாக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது சுமார் 100 ஆண்டுகளுக்கு பிறகு ஓலை என்று உண்டாகுது. இந்த சந்திர கிரகணம் சில ராசிக்காரங்களுக்கு இதனால் நல்ல பலனை தரும், அதாவது பணமழையை தரும். அதில் உங்கள் ராசி இருக்கா இல்லையா என்பதை வாங்க இப்போ இந்த வீடியோவில் தெரிஞ்சு கொள்ளலாம். ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு பணமழை யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபம்ல பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்குங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான யோகம் உருவாயிருக்கு அப்படிங்கிறத வாங்க இப்போ பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணம் முழுக்க முழுக்க இனி வாழ்க்கையில் சுப பலன்களை பெற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இனி உங்களுக்கு தடையே இல்லாமல் நடக்க போகுது. அதே சமயம் நிதியை பொறுத்த வரைக்கும் திடீர் நிதி ஆதாயம் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். பல வழிகளில் இருந்து நிதி ஆதாயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் சொத்து ஏதாவது வைத்திருந்தீங்கன்னா அதில் பரம்பரை சொத்து உங்கள் கைக்கு வந்து இப்போ கிடைக்க போகுது. இது வரைக்கும் பரம்பரை சொத்து உங்களுக்கு கிடைக்காம நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருந்த நிலை இனி உங்களுக்கு வராது. அதே போல் நீண்ட நாட்களாக நிலுவையில் ஏதாவது பணம்லாம் வைத்திருந்தீங்கன்னா அந்த பணம் உங்கள் கைக்கு இப்போ திரும்ப கிடைக்கும். கிரகணம் நடைபெறக்கூடிய நாளில் கிடைக்கும், அப்படி இல்லைன்னா கிரகணம் முடிந்த உடனே கிடைக்கும். ஆனால் பல நாட்களாக நிலுவையில் இருந்த பணம் கட்டாயம் உங்கள் கைக்கு திரும்ப கிடைக்கும். இந்த நேரத்தில் தான் உங்களை அறியாமலேயே உங்களுக்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சக்தியும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அதுதான் இந்த கிரகணத்தில் உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆக மொத்தம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரியான அதிர்ஷ்ட மலையை கொடுக்க போகுது. இந்த அதிர்ஷ்ட மலையை கொடுக்கறத தெரிஞ்சிருப்பீங்கள்ல, இந்த அதிர்ஷ்ட மலைக்கேற்ப இனி நம்பிக்கையோடு காத்துருங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். ஸோ ரிஷபராசியை தொடர்ந்து ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமலை அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமலை உருவாயிருக்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்தினால என்ன மாதிரியான அதிர்ஷ்டமலை அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ மிதுன ராசியை பிறந்த அத்தனை பேருக்கும் நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தினால உங்களுக்கு அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய மாற்றம் உண்டாகும். என்ன மாற்றம்னு கேட்குறீங்களா? சமூகத்தில் உங்களுடைய பெயர் நற்பெயராக உயரும். நற்பெயர் வாங்கிறது அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. நற்பெயர் வாங்கிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ கெட்ட பெயர் கூட ஈஸியாக டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் வாங்கிடலாம். ஆனால் நற்பெயருக்கு பல நாள் நாம் வேலை செய்யணும். அந்த நற்பெயர் இந்த கிரகண டைமில் உங்களுக்கு உயரப்போகுது. அதே போல் உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள், பணவரவு இதெல்லாம் இருக்கிறதுனால நீங்கள் நிலம் வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு உண்டாகும். நிலம் வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது கண்டிப்பாக அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி வாங்கிருங்க. தொழிலில் கூட வாழ்க்கையில் பதவி உயர்வு அல்லது பாராட்டெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பண்ணக்கூடிய வேலைகள் உங்களுக்கு உயர்வை கொடுக்குற மாதிரி அமையும். வணிக நிலைமைகள் கூட வலுவாக உங்களுக்கு மாறும். வணிக நிலைமைகள் வலுவாக மாறுறதுனால கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வணிகத்தில் புதுமையான விஷயங்கள் ஏதாவது பண்ணலாம். ஏன்னா வலுவாக மாறும்போது நீங்கள் புதுமையான விஷயம் பண்ணிங்கனாலும் தடையில்லாமல் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன், நிதிநிலை நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு மேம்படும். பணவரவு உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அதிகரிக்கும். சொத்துக்கள் சேர்க்கறதுனால நிதி லாபமும் கிடைக்கும்.
ஆக மொத்தம் உங்கள் ராசிக்கு இந்த சந்திர கிரகணம் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. அதுவும் இப்போ நான் சொன்னல இந்த மாதிரியான உயர்வுகள் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ மிதுன ராசியை தொடர்ந்து மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட யோகம் உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியில் பிறந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்குங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி உருவாயிருக்கு அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு உருவான யோகத்தை பற்றி தெரிஞ்சுக்குங்க. தொழில் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி வரக்கூடிய நாட்கள் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் கிடைக்கும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தொழில் வியாபாரத்தில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக பாருங்கள். உங்களுடைய ஆளுமை மேம்படும். அதே சமயம் நிதிநிலையில் மாற்றங்கள் ஏற்படும். பல வழிகளில் எப்படி மாற்றம் ஏற்படும்னு கேட்குறீங்களா? பணம் சம்பாதிக்கிறதுக்கு வழி கிடைக்கும். கூட்டாளி கூட நீங்கள் வியாபாரம் செய்தீங்கன்னா லாபம் நல்லா உண்டு. தொழிலில் கூட புதிய வெற்றிகள் உங்களுக்கு கெட்டும். தொழிலில் நீங்கள் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதலீடுகள் தாராளமாக செய்யலாம். இந்த மாதிரி பணவரவு அதிகமாக இருக்கும்போது வசதியான வாழ்க்கையை வாழணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா யார் என்ன சொன்னாலும் கண்டுக்காமல் நீங்கள் வாழலாம். ஸோ இந்த கிரகணத்தினால இந்த மாதிரி பாசிட்டிவான ஒரு விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் இருக்க போகுது. ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட மழை உண்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனியுடைய இணையக்கூடிய செவ்வாய் அதிர்ஷ்டத்தை அள்ள போகக்கூடிய 3 ராசினர் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத கேட்குறீங்களா? அதையும் ஷேர் பண்ணுறேன். ஹோலி நாளில் சந்திர கிரகணத்தோடு மீனத்தில் சூரியன் மற்றும் சந்திரன் இணைவாங்க. இந்த 3 கிரகங்களுடைய சேர்க்கையால் கிரகண யோகம் உருவாகுது. இந்த யோகம் ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு அசுபமாக கருதப்படுகிறது. எனவே சில ராசிக்காரங்க இந்த நாளுக்கு பிறகு கவனமாக இருக்க வேண்டும். கவனமாக இருக்க வேண்டிய 2 ராசிக்காரங்கள் யார் என்பதை தான் இந்த வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். அது 2 ராசிக்காரங்க யாருங்கிறத இப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியாக இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன கவனங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கவனமாக இருக்க வேண்டிய ராசி மகர ராசி. பழைய நோய்கள் வர வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சட்ட சிக்கல்களை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதிகாரிகளோடு மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இனிதான். வீட்டு பிரச்சனைகள் கவலை தரும். செறிவு இல்லாமல் பிறர் கையால் ஏமாற்றப்படக்கூடிய அபாயமும் இருக்குது. அதனால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கவனமாக இருக்க வேண்டியது மகர ராசிக்காரங்களுக்கு அவசியம். அதே போல் மீன ராசிக்காரங்களுக்கும் கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கிரகண யோகம் மீன ராசியில் ஏற்படுது. இதனால் முடங்கிய பணிகள் மேலும் தள்ளி வைக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. விமர்சனங்கள் சந்திக்க வேண்டும். முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படும். மனைவியிடம் கூட உடல்நிலையில் அக்கறை காட்ட வேண்டும். பணத்தை புத்திசாலித்தனமாக செலவிட வேண்டும். உங்கள் உடல்நிலையிலையும் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். இல்லைனா உடல் ரீதியாக பயங்கர பிரச்சனை ஏற்படும். இந்த நாளன்னைக்கு வெளியில் போகிறத முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணிக்கோங்க.
ஸோ மீன ராசிக்காரங்களுக்கும் மகர ராசிக்காரங்களுக்கும் எச்சரிக்கையாக இந்த டைம் வந்து இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்குங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 100 ஆண்டுகளுக்கு பின்னாடி நடைபெறக்கூடிய சந்திர கிரகணத்தினால யாருக்கு அதிர்ஷ்ட யோகம், யார் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ராசிகளுக்கு இருந்ததுன்னா தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏற்ப இனி இந்த கிரகண டைமில் நடந்துக்குங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்க்கட்டும். அவங்களோட ராசி இருந்ததுன்னா அவங்களோட ராசிக்கு என்னங்கிற தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கு ஏற்ப நடந்துக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.